அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் வந்து சளி பிடிச்சிருக்கு, அதனால் குரல் இப்படி இருக்கு. பரவாயில்ல. நேற்று தமிழ் ஸ்கூலுக்கு ரிஹர்சல் போனோம். அந்த ஆனுவல் டேக்கு உள்ளே போனப்போ நாலரை மணி இருந்தது. நாலரை மணி நல்ல வெயில் அடிச்சுது. நான் எதுக்கு ஜா இந்த ஸ்வெட்டரை எதுக்கு பூனை குட்டியை தூக்குன மாதிரி தூக்கிட்டே அலையணும்னு சொல்லிட்டு வண்டியில் வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் எட்டு மணிக்கு வெளியில் வர்றேன், ஒரே குளிர். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே சளி பிடிச்சி ராத்திரி வந்து தும்மல் இருமல் கச்சேரி வச்சது மாதிரி மாற்றி மாற்றி. ஆ இப்போ பாருங்கள், எப்போ தும்மல் வரும்னு தெரியாது. நான் வந்து ஒயிலாட்ட கலைஞர் மாதிரி துணியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது வேற ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன். அதாவது நெப்போலியன் மகன் திருமணத்தை பற்றி நான் எதுவும் பேசலை. பெரியாரோட திருமணத்தை பற்றி நான் பேசுனேன்னா, அவர் வந்து பெண் உரிமை பேசினார், தி விதவை மறுமணத்தை பற்றி பேசினார். அப்படியெல்லாம் அவர் செய்யாமல் அவர் அப்படியே அவருக்கு மட்டும் சாதகமாக பண்ணிக்கிட்டார் பாருங்க. அதை பற்றி நான் பேசினேன். அதுவும் அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா உயிரோட இல்லை, அதனால் நான் பேசினேன். ஆனால் நெப்போலியனுடைய மகனுடைய திருமணத்தை பற்றி நான் பேசுகிறது எதுவும் இல்லை. நான் அவங்க அம்மா பேசின வீடியோவில் போயிட்டு ஒரு ரெண்டு கமெண்ட் எழுதிட்டு விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு உண்மையிலேயே என்ன தோணுச்சோ அதை தான் எழுதுனேன். நான் வந்து அதை பாராட்டி கல்யாணத்தை பாராட்டிலாம் எழுதலை, ஏன் அப்படி பண்ணீங்கன்னு மட்டும்தான் சொல்லிட்டு விட்டேன். ஏன்னா பொண்ணோட அம்மா அப்பா, பையனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்காங்க. ரெண்டு பேர் நாலு பேர் சேர்ந்து தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு இது இந்த திருமணத்தை எதிர்ப்பு பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த பொண்ணு ஒரு பொண்ணு இந் இதே பிரச்சனையால் இருந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா பெரிய அளவில் எதிர்ப்பு வந்துடும். ஏன்னா ஒரு உலக உலகத்தை பொறுத்தவரை பெண் தான் தியாகம் பண்ணணும். ஆண் தியாகம் பண்ணி பெண் ஆண் தியாகம் பண்ணுறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தியாகம் பண்ணுறாங்க. ஆனால் கல்யாணத்தையே தியாகம் பண்ணுற அளவுக்கு ஆண்கள் வந்து ஒன்றும் அப்பாவி கிடையாது. சரி, அந்த அதாவது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுங்கிற மாதிரி பெண்கள் தான் வந்து தியாகம் பண்ண வைப்பாங்களே தவிர ஆண் வந்து நைன்டீன் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு ஆண் வந்து பெண்ணோட நலனுக்காக பண்ணவே மாட்டார். பண் பண்ணவே மாட்டார். கனவுல கூட பண்ண மாட்டார். கனவுல கூட பண்ண மாட்டார். சரி, அதை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உலகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதாவது இந்த சின்ன பசங்களுக்கு ஆட்டிசம் குறைபாடு இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற பசங்களுக்கெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணுறது? இல்லை, இது போல் நிறைய பிரச்சனை இருக்குது. அதை பற்றி நம்ம நெப்போலியன் மகன் கல்யாணத்தை பற்றி பேசி என்ன ஆக போகுது? அவங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா இருந்தே தான் அந்த பொண்ணை கல்யாணம் வச்சுருக்காங்க. நம்ம ஒன்றும் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை. ரெண்டாவது வந்து இந்த கல்யாணத்தை பார்க்குறப்போ ஆண்களுக்கு, இளைஞர்களுக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது சில இளைஞர்கள் பேசுகிறத பார்க்குறப்போ அ அதாவது நமக்கு இப்படி ஒரு அப்பா, அம்மா இல்லையே! நமக்கு வந்து அ கல்யாணம் நடந்திருக்கு நேரம். சிலர்லாம் முப்பது வயசுல கூட கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. அ சைனாவுல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. கல்யாணம் ரொம்ப கல்யாணம் பண்றவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னா, அங்கேயும் இதே போல பிரச்சனை இருக்கு. யாரால பிரச்சனை? மாமியார்களால பிரச்சனை. பொண்ணோட அம்மாவால. இந்தியாவிலேயும் பொண்ணோட அம்மா தான் பிரச்சனை. பொண்ணோட அப்பா கூட பிரச்சனை கிடையாது. அ ரெண்டாவது வந்து அதாவது சைனால எப்படின்னா, அ மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கணும். அது சொந்த வீடோ, இல்ல லோன் வீடோ ஏதோ ஒண்ணு இருக்கணும். அ நேரா போனோனே குடியேறணும். ஆனா வாடகை வீட்ல இருக்கிற ஒரு பையனுக்கு கல்யாணம் குடுக்க யாரும் விரும்பல சைனாவுல. அதே போல தான் இந்தியாவுலயும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த ஒ- ஒட்டுமொத்த கல்யாணத்த வந்து அ நடக்- நடக்கிறதும் நடக்காததும் பொண்ணோட அம்மா கையில தான் இருக்கு. அந்த அளவுக்கு தான் நெலம இருக்கு. அப்புறம் வந்து அம் அ வாடகை வீட்ல குடியிருக்கிற பையனோட கல்யாணம்ன்றது ரொம்ப பெரிய க- கேள்விக்குறி தான். அதாவது அம் படிக்காத பையனா இருந்தாலும் சரி, சொந்த வீடு இருந்துச்சுன்னா, சரி நம்ம பொண்ணு வந்து சொந்த வீட்ல இருக்கு. ஒரு அதுக்கு வாடகை வீடுனா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கணும். அது சிரமம் தான். அதனால வாடகை வீட்ல இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து முப்பது, முப்பத்தஞ்சு, நாப்பது, முப்பது வயசாக கூட வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அந்த அந்த வயசாகிற பிரச்சனை ஒரு பெ- பெரிய பிரச்சனை. அப்போ அவங்கலாம் இந்த கல்யாணங்கள பார்க்குறப்போ ஏக்கம், ரொம்ப ஏக்கமா இருக்கும். அ ஏன் இந்த மாதிரி மாமியார்கள் பண்றாங்கங்கிறதுக்கு ஒரு எனக்கு தோணுன ஒரு காரணத்த சொல்றேன் கேளுங்க. அவங்க வந்து குருவி சேர்த்த மாதிரி நான் சேர்த்தேன். அ அது கு- குட்டி குட்டியா நகை வாங்கி நகைச்சீட்டு போட்டேன், அது போட்டேன், இது போட்டேன்னு அவங்க நகை சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த நகை தான் இப்போ பிரச்சனை. இந்த வேலை செய்றவனுக்கு.